அதன் பின் விக்ரம் சுரபிக்காக அந்த இடத்தில் என்னென்ன செய்யலாம், அது எல்லாம் அவளுக்கு பிடித்த மாதிரி செய்ய வேண்டும். இது முழுக்க முழுக்க அவளுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்க வேண்டும். அதன் பின் இருவரின் வாழ்க்கை பயணம் எந்த மாதிரியாக இருக்கும் என்று ஏதேதோ கற்பனை செய்து காதல் மயக்கத்தில் மூழ்க ஆரம்பித்தான். வீட்டில் இருந்து கிளம்பிய சுரபி நேராக விக்ரம் சொன்னது போல் கம்பெனிக்கு சென்றாள். இப்பொழுது தமிழ்நாட்டில் இயங்கி வரும் மிக பிரபலமான கம்பெனி என்றால் அது மனோகர் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தான். இந்த கம்பெனிக்கு சிஇஓவாக இப்பொழுது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பணக்காரரான நந்தகுமார் தான் இருக்கிறார். நேராக ஆபீஸ் ரிசப்ஷனுக்கு சென்றவள் அங்கே இருந்த வரவேற்பாளர் பெண்ணிடம், மேடம் நந்தகுமார் சார் இருக்காங்களா? அவங்கள நான் மீட் பண்ணணும், இதோ அதுக்கான அப்பாயின்மெண்ட். அதை வாங்கி பார்த்த அந்த வரவேற்பாளர் தனது போனை எடுத்து கால் செய்து சுரபி வந்திருக்கும் விஷயத்தை அவள் கையில் இருக்கும் அப்பாயின்மெண்ட் பற்றியும் சொல்லியவள் ஏதோ பேசிவிட்டு மீண்டும் சுரபி பக்கம் திரும்பி சிரித்துக்கொண்டே, மேடம் சார் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்ல வந்துருவாங்களாம், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா? அந்த சோஃபால போய் உட்காருங்க என்று சொன்னாள். அப்பொழுது அங்கே வந்த வருணும் தாமோதரனும் அவளை பார்த்து ஷாக் ஆகினர். அவளிடம், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க சுரபி என்று வருண் கேட்க அவள் வேண்டா வெறுப்பாக அவர்களுக்கு பதில் சொன்னாள். நான் இங்க ஒரு வேலை விஷயமா வந்திருக்கேன் என்று சொல்ல, வாட், வேலை விஷயமா என்று வருண் அவளை பார்த்து கிண்டலாக கேட்க அதை கேட்டு சிரித்த தாமோதரன் அதே நக்கலான தொனியில், ஆ, இங்க எனக்கு தெரிஞ்சு டாய்லெட் கிளீன் பண்ற வேலை தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் என்று சுரபியின் மனதை புண்படும்படி நக்கலாக கேட்டார். சுரபிக்கோ அவர்கள் பேசுவதை எல்லாம் கேட்டுக்கொண்டு அங்கே நிற்க மனமே இல்லை. ஆனால் தான் வந்த காரியம் முடிந்தாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவள் எதுவும் பேசாமல் அனைத்தையும் சகித்து கொள்ள தயாராக இருந்தாள். நான் வேணா என் பையன் வருண் கிட்ட சொல்லி உனக்கு இந்த கம்பெனி சிஇஓ கிட்ட செக்யூரிட்டி வேலை வாங்கி தரட்டுமா? ஏன்னா வருண் தான் இப்போ நந்தகுமாருக்கு பிஏவா ஒர்க் பண்ண போறான் என்று தாமோதரன் சொல்ல அதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியாது சுரபி. ப்ளீஸ் உங்க நான்சென்ஸ் ஸ்டாக் எல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்றீங்களா? இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுனீங்க நல்லா இருக்காது. நான் இங்க வேலை விஷயமா வர கிடையாது, ஒரு பிஸ்னஸ் விஷயமா தான் வந்திருக்கேன், அதுக்காக ஃபைனான்ஸ் கேட்டு வந்திருக்கேன் என்று அவள் சொல்ல அதை கேட்ட அவர்கள் இருவரும் மேலும் சிரிக்க ஆரம்பித்தனர். இங்க பாரு, நீ நிக்கிறது ஒன்றும் சாதாரண இடம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இப்போ நம்பர் 1 பணக்காரனா இருக்கிற நந்தகுமாரோட கம்பெனி. இந்த கம்பெனியில வந்து ஃபைனான்ஸ் வாங்கி நீ உன்னோட ஓடாத தள்ளுவண்டி கடையை ஸ்டார்ட் பண்ண போறியா? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, அது ஒண்ணுதான் உனக்கு நல்லது என்று வருண் சொல்லி முடிக்க, அப்படியா மிஸ்டர் வருண், உங்களுடைய இந்த அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. ஆனா இங்கிருந்து போகணுமா போகக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான். ஸோ என்னுடைய விஷயத்துல மூணாவது தரப்பட்ட மனுஷன் நீ எந்த ஒரு முடிவெடுக்க தேவையில்லை என்று அவள் சொல்ல, ஏ சுரபி, என்ன பேசுறன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? Mind your words. நந்தகுமாரோட PA மட்டும் கிடையாதுன்னா ஃப்ரெண்டும் கூட, சரியா? ஸோ என்ன நீ இவ்வளவு இன்சல்ட்டிங்கா பேசின பின்னாடி இங்க நீ நினைச்சி வந்த காரியம் நடக்கவே நடக்காது. மரியாதையா இங்கிருந்து வெளியே போயிடு என்று அவன் மிரட்ட, மிஸ்டர் வருண், என்ன வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. என்னால போக முடியாது, நான் இங்கே தான் நிற்பேன். ஒரு நபர் சுரபி என்று அழைக்கும் சத்தம் கேட்டது. மூன்று பேரும் சத்தம் வந்த பக்கம் திரும்பினர். அங்கே ஒருவர் சுரபியின் அருகில் வந்து மிகவும் பணிவான குரலில், ஹாய் மிஸ்ஸஸ் விக்ரம், நான் விக்ரம் ஃப்ரெண்ட், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க அவள் பதில் ஏதும் சொல்லும் முன் வருண் குறுக்கே வந்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நான் இருக்கப்போ என் பிரச்சனைக்குள்ள வந்து குறுக்க பேசிக்கிட்டு இருப்ப என்று கேட்க நந்தகுமார் அவனை தீவிரமான பார்வை ஒன்று பார்க்க, ஏய் என்ன முறைச்சு பார்க்குற? ஆமா ஃபர்ஸ்ட் நீ யாரு? நீ இந்த கம்பெனி எம்ப்ளாயா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா என்று வருண் திமிராக கேட்க நந்தகுமார் நக்கலான குரலில், இல்ல சார், நீங்க யாருன்னு தெரியாது, நீங்க யாருன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் என்று சொல்ல, நான் நந்தகுமார் சார் பிஏ என்று வருண் கர்வமாக சொல்ல நந்தகுமார் தனது காதை குடைந்து கொண்டே, என்ன சொன்னீங்க என்று வேண்டுமென்றே மீண்டும் கேட்க, நான் இந்த கம்பெனி CEO நந்தகுமாரோட பிஏன்னு சொன்னேன், ஏன் உனக்கு காது கேட்காதா என்று அவன் கேட்க அப்பொழுது அங்கே தடித்த தசைகளுடன் கன்னம் குலுங்க குலுங்க ஒரு நபர் நடந்து வந்தார். அவர் நந்தகுமார் அருகில் வந்து மிகவும் பணிவான குரலில், சார் என்னாச்சு, எனி ப்ராப்ளம் என்று கேட்க, என்ன அமீர், இவங்க உங்களுக்கு சொந்தக்காரங்களா? ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி இவ்வளவு க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்காங்க என்று கேட்டார் நந்தகுமார். ஆத்தி, போனா போதுன்னு இவனை வேலைக்கு செத்தா நம்ம வேலைக்கு உல வச்சிரோம் போலியே என்று மனதிற்குள் நினைத்த அமீர், இல்ல சார், இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க இல்ல என்று அவர் பிளேட்டையே மாற்றி போட்டு விட்டார். ஆனால் அவரிடம் வேலை செய்வதற்காக தாமோதரனும் வருணும் அதிகமான பணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்துதான் இந்த பிஏ வேலையை வாங்கியிருந்தனர். இதை கேட்ட வருணுக்கும் தாமோதரனுக்கும் முகத்தில் அப்படி ஒரு அதிர்ச்சி. இங்க பாருங்க அமீர், இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்தை விட்டு காலி பண்ணிருக்கணும் என்று சொன்னவர் இப்பொழுது சுரபி பக்கம் திரும்பி, மேடம் இங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன், அதனால நீங்க வாங்க, நம்ம என்னோட சேர்மன் ரூம்குள்ள போய் உக்காந்து ரிலாக்ஸாக பேசலாம், நான் உங்களுக்கு காஃபி ஆர்டர் பண்றேன் என்று சொன்ன நந்தகுமார் சுரபியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். அப்பொழுதுதான் இத்தனை நேரம் தாங்கள் பேசிக் கொண்டிருந்தது உண்மையான நந்தகுமாரிடம் என்று புரிந்தது இருவருக்கும். ஐயோ, நாம தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டோமடா மகனே, இப்ப நம்ம பணத்துக்கு பணமும் போய் வேலையும் போயிடும், இப்ப என்னடா பண்றது என்று தாமோதரன் ஒன்றும் புரியாமல் வருணை பார்த்து கேட்க வருணுக்கோ மனதிற்குள் வேறு ஒரு சந்தேகம். ஆமா, இந்த சுரபிக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரங்க எல்லாம் கிடைக்கிறாங்க? அதுவும் இந்த நந்தகுமார் விக்ரம இவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு, எப்படி இவனுக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் பணக்கார ஃப்ரெண்ட்ஷிப்பும் அமையுது என்று யோசித்தவாறு தன் அப்பாவை பார்க்க, ச்சே, நாம தேவையில்லாம இப்படி வாய் விட்டு இருக்க கூடாது என்று தாமோதரன் சொல்ல அதன் பின் இருவரும் வேகமாக ஓடி சென்று நந்தகுமாரின் கைகளை பற்றி கொண்டு, சார் சார் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தெரியாம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சார், எனக்கு வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க என்று வருண் கெஞ்ச அவனுக்கு எந்த ஒரு பதிலும் பேசாது அமைதியாகவே இருந்தார் நந்தகுமார். சார், என் பையனை வேலையை விட்டு தூக்கிடாதீங்க, என்று தாமோதரன் கெஞ்சிக்கொண்டே வேகமாக சுரபியின் பக்கம் திரும்பியவர், இங்க பார்மா சுரபி, நீ என்னோட தங்கச்சி பொண்ணு, அந்த வகையில உனக்கு என் மேல எந்த ஒரு கோபமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நாங்க பண்ண தப்ப நீ மன்னிச்சிடு. நாங்க ரெண்டு பேருமே ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம். அதுவும் இல்லாம நீ எங்க வீட்டு பொண்ணுன்ற உரிமையில தான் நாங்க உன்கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி பேசிட்டோம் என்று சொல்ல சுரபிக்கு அந்த வார்த்தையை கேட்டு கோபம் அதிகமானது. என்னது, நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டு பொண்ணுன்ற உரிமையில என்கிட்ட வம்பிழுத்தீங்களா? இவ்வளவு நேரம் நீங்க என்கிட்ட பேசின பேச்செல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் இருந்துச்சா? நீங்க சொல்ற இந்த பொய்யை நான் உண்மைன்னு நம்பணும், அப்படித்தானே என்று அவள் மிகவும் உடைந்து போன கவலை மற்றும் கோபம் கலந்த குரலில் கேட்க அவளது இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று தாமோதரனுக்கு தெரியவே இல்லை. என்ன மாமா பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க காலையில வீட்டுல பண்ண விஷயமும் நல்லா இருந்துச்சு, இங்க ஆபீஸ்க்கு வந்து என்னை அசிங்கப்படுத்தின விஷயமும் நல்லா இருந்துச்சு, அப்படித்தானே மாமா? ஆனா இதெல்லாம் கேட்டா நீங்க உங்க வீட்டு பொண்ணுங்க கிட்ட சாதாரணமா வம்பிழுத்தன்னு சொல்லுவீங்க. இத நானும் அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்க இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆளா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல என்று சுரபி பேச தாமோதரனுக்கும் வருணுக்கும் அது மிகவும் அசிங்கமாக இருந்தது. தப்புதான் சுரபி, அதுக்காக நீ எங்களை இந்த அளவுக்கு பழி வாங்காத, ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடு. இப்ப மட்டும் நீ எங்களை மன்னிக்கலனா கண்டிப்பா என் பையன் வருணுக்கு நந்தகுமார் சார்கிட்ட கிடைச்சிருக்க வேலை கைவிட்டு போயிடும். ஸோ எங்க குடும்பம் நல்லதுக்காவது எங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. அப்பதான் என் பையனோட வேலை இங்க நிரந்தரமா இருக்கும். தயவு செஞ்சு சார்கிட்ட சொல்லு சுரபி என்று கெஞ்ச சுரபிக்கு அவர்களை பார்க்க கோபமாகத்தான் இருந்தது. அதே சமயம் அவள் என்ன செய்வது, இவர்களை மன்னிப்பதா வேண்டாமா என்று குழம்பவும் ஆரம்பித்தாள். காரணம், தன் முன்னால் நிற்பவரின் தங்கைதான் தனது அம்மா என்று நினைத்து அவள் சிறிது குழப்பத்தில் இருந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.